Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழி ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழி ஏழாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த நீராட்டல் பதிகத்துல பெரியாழ்வார் யசோதை, அதாவது யசோதையாகவே ஆன பெரியாழ்வார், பெரியாழ்வார் வடிவில் இருக்கும் யசோதை, அந்த யசோதை கிருஷ்ணனை என்னென்னவோ பண்ணி நீராடவா குளிக்கவான்னு கூப்பிட்டு பார்த்துட்டா. திருமேனி அழுக்கா இருக்கு, அழுக்கு நீங்கணும்னு சொல்லி பார்த்தா, தன் அன்பை வெளிப்படுத்தி பார்த்தா, உண்ணுவதற்கு ஏதாவது தின்பண்டங்கள் தருகிறேன்னு மிட்டாய் கொடுத்து குழந்தையை அழைக்கிற மாதிரி அழைச்சு பார்த்தா, என்ன பண்ணாலும் மசிய மாட்டேங்கிறான். எதுக்குமே குழந்தை மசியலைன்னா கடைசியா என்ன பண்ணுவோம்? மிரட்டத்தான் செய்வோம். இந்த பார், நீ வரலன்னா தொலைச்சிடுவேன் தெரியுமா அப்படின்னு மிரட்டுவோம் இல்லையா? அது போல இப்ப பெரியாழ்வார் யசோதை ரொம்ப செல்லமா குட்டி கண்ணனை மிரட்டுகிறாள். ஆனா நன்னா புரிஞ்சுக்கணும், வேறு கோணத்துல ஏதோ மிரட்டுறதுன்னு புரிஞ்சுன்ற கூடாது. இது பகவான் மீது உள்ள அன்பாலே பக்தியாலே ஒரு உரிமையோடு, நம்மாத்து குழந்தை கிருஷ்ணன்னா அந்த உரிமையில மிரட்டுவோம் இல்லையா? அது போல இப்ப பெரியாழ்வார் யசோதை மிரட்டுறாளாம். என்ன சொல்லி மிரட்டுறான்னா, பாரு, நீ பண்ணின எல்லா விஷமமும் எனக்கு தெரியும், வீட்டுக்குள்ள பண்ணதெல்லாம். இது அம்மா மட்டும் வெளியில சொன்னேன்னா உன் பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் தெரியுமா? ஏன்னா மத்தவா விஷமம் பண்ணான்னு எதேதோ சொல்லிட்டு போவா. ஆனா தாய் என்னைக்குமே தன் வாயால குழந்தைய பத்தி வெளியில சொல்லிட்டான்னா அது வந்து அந்த குழந்தையின் பெருமைக்கும் இழுக்கா போயிடும், அந்த தாயின் பெருமைக்குமே இழுக்கா போயிடும். அதனால நான் போய் உன்னை பத்தி வெளியில சொன்னேன்னா அப்புறம் உன் பேர் ரொம்ப கெட்டு போயிடும், உன் வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்துல ஏத்திடுவேன். அதனால சொன்னா கேளு, ஒழுங்கா குளிக்கவா அப்படின்னு கிருஷ்ணனை உரிமையோடு மிரட்டுகிறாள் யசோதை. இப்ப நாம் எல்லோரும் அப்படியே யசோதையின் தன்மைக்கு மாறிக்கொள்கிறோம். நம்மாத்து பெருமாள், நம்மூர் பெருமாள் குட்டி கண்ணனாக எதிரே எழுந்தருளி இருக்கார். என்ன பண்ணாலும் ஒரு திருமஞ்சனம் அபிஷேகம் நீராட்டத்துக்கு வான் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறார். நம்மளும் ஒரு உரிமையோட அப்படி நம்மாத்து பெருமாளை நம்மூர் பெருமாளை குட்டி கண்ணனா கண்டு பிடிச்சு இழுத்துருவோமா, மிரட்டி பிடிச்சு இழுப்போமா? நீங்களும் தயாரா? வாருங்கள். ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழி நீராட்டல் பதிகத்தின் ஏழாவது பாசுரம். ஒரு கை பெருமாளை பார்த்து பலவந்தமா திருமஞ்சனத்துக்கு வராரா இல்லையாங்கிறத பார்த்துருவோம். ஏழாவது பாசுரம், வாருங்கள் எல்லோரும் சேவிப்போம். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்று அறியேன் எம்பிரானே, சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனம் ஆட நீ வாராய். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனம் ஆட நீ வாராய். இப்ப யசோதை கிருஷ்ணன்ட்ட சொல்றா, ஏண்டா நீ அவதரித்த நாள்ல இருந்து இந்த பால் தயிர் வெண்ணெய் ஏதாவது ஒன்ன விட்டு வச்சியா? எல்லாத்தையும் திருடி திருடி சாப்பிட்டுன்னு இருக்கியே, இந்த விஷயம் எல்லாம் எனக்கு தாண்டா தெரியும், இந்த ரகசியம் எனக்கு தாண்டா தெரியும், நீ எப்படி தெரியுமா திருடுற? கறந்த நற்பாலும் தயிரும், கறந்த நற்பால், கறந்தனா பசுமாட்டிடம் இருந்து கறந்த நற்பாலும் அந்த பாலை உடனே திருடிடுவானாம். அதாவது சில சமயம் பாலை கறந்து பாத்திரத்துல வச்சா பாத்திரத்துல உள்ள பாலை திருடி சாப்பிடுவான். சில சமயம் பசுமாட்டோட மடியில இவனே வாயை வச்சு அப்படியே டைரக்டா பாலை குடிச்சிருவானாம். அது எதுக்கு ஒருத்தர் கறந்து வைக்கிறது, அப்புறம் எதுக்கு நான் சாப்பிடுறது, நான் முன்னாடியே கறக்கும் போதே நான் எடுத்துக்கொள்கிறேன், அல்லது நீ கறப்பதற்கு முன்னே எடுத்துக்கிறேன்னு எடுத்துப்பானாம். இப்படி கறந்த நற்பாலும், இதுல கறந்தனா பசுமாட்டிடம் இருந்து கறந்த, பாலும் அப்படின்னா பால் மில்க குறிக்கிறது. இந்த நற்பால்னு ஒண்ணு இருக்கே, அது என்ன நல்ல பால்னா என்ன? பால்ல நல்ல பால் கெட்ட பால்னு உண்டானா? சுவாமி மணவாள மாமுனிகள் இதுக்கு வியாக்கியானம் பண்றார். நற்பால் நல்ல பால்னா என்னன்னா நாழியும் உழக்கு நெய் போருகை அப்படிங்கிறார். நாழியும் உழக்கு நெய் போருகைனா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நமக்கு புரிகிற லாங்குவேஜ்ல சொல்றேன். இப்போ ஒரு பசுமாடு பத்து லிட்டர் பால் கறக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அதை உரக்குத்தி வைக்கிறோம், ஒரு பத்து லிட்டர் தயிராக உருவாகும்படி உரக்குத்தி வச்சிடுறோம். ஆனா அந்த பத்து லிட்டர் தயிரை கடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மோர் இதெல்லாம் சிலுப்பி அகற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் என்பது திரண்டு வரும் இல்லையா? ஆனா அந்த ஊர்ல கண்ணனுடைய அருள்பார்வைப்பட்டு கண்ணனுடைய கரங்களின் ஸ்பர்ஷம் பட்டு வளர்ந்த மாடுகள் அவை. அதனால அதுலேந்து வந்த பாலை உரக்குத்தி தயிர் உருவாக்கி பத்து லிட்டர் தயிரை கடைஞ்சா பத்து லிட்டர் வெண்ணெய் கிடைக்குமா? அதாவது அதுல டைல்யூஷனே கிடையாது. கான்சென்ட்ரேட்டட் பால், கான்சென்ட்ரேட்டட் தயிர், அப்படியே கான்சென்ட்ரேட்டட் வெண்ணையா அப்படியே பத்து லிட்டர் கிடைச்சிருமா? அது ஆச்சரியம் இல்லப்பா. அந்த பத்து லிட்டர் வெண்ணெயை காய்ச்சினால் எதுவுமே எவாப்ரேட் ஆகாமல் பத்து லிட்டரும் அப்படியே நெய்யாக கிடைக்கும். அப்போ பத்து லிட்டர் பால், பத்து லிட்டர் தயிர், பத்து லிட்டர் வெண்ணெய், பத்து லிட்டர் நெய் அப்படியே கிடைக்கிறது இல்லையா? அதுக்குத்தான் நல்ல பால்னு பேராம். அப்போ பத்து லிட்டர் பால் கிடைத்தால் அதிலிருந்து அப்படியே சரிசமமா ஈக்குவலண்டா பத்து லிட்டர் நெய் அதிலிருந்து கிடைக்கும் என்றால் அதற்கு நல்ல பால்னு பேரு. ஆயர்பாடியில கண்ணனுடைய ஸ்பரிசமும் கட்டாட்சமும் பெற்று வளர்ந்த பசுக்கள் இப்படி பால் கறப்பதாலே அந்த பாலெல்லாம் நீ குடிச்சுடுற, கறந்த நற்பாலும். ஒருவேளை யாரா ஒருத்தர் கண்ணனுக்கு தெரியாம பாலை கறந்து அந்த பாலை பத்திரப்படுத்தி காய்ச்சி அப்புறம் உரகுத்தி வச்சு அது தயிரானாலும் தயிரை மட்டும் நீ விட்டு வச்சிருவியா? கறந்த நற்பாலும் தயிரும். தயிரை பார்த்தா ஓ நம்மகிட்டே தப்பிச்சு கொடுத்தே, ஓ தயிரா உர குத்துற வரைக்கும் விட்டுட்டோமா, பரவாயில்ல தயிரை சாப்பிட்டுடுவோம்னு சொல்லி அந்த தயிரையும் நீ சாப்பிட்டுடுறப்பா தயிரும்.
சரி, அப்படியும் உங்ககிட்ட இருந்து தயிரை ஒளிச்சு மறைச்சு பாதுகாத்து அந்த தயிரை நன்னா கடைஞ்சு அதுலேருந்து வெண்ணெயை எடுத்து அந்த வெண்ணெயை வெண்ணெய் திருடனான நீ சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக உரிமேல் வைத்தால் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய், கடைந்துன்னா தயிரை கடைந்து உனக்கு தெரியாம ரகசியமா கடைந்து அதை ஒளிச்சு வைக்கிறதுக்காக உரிமேல், இந்த உரின்னு அந்த காலத்துல எல்லாம் வீட்டுல தொங்க விட்டுருப்பா, வெண்ணெயை அதற்கு மேலே பாத்திரத்தில் வைத்திருப்பார்கள். அந்த உரி மேல், உரிக்கு மேலே வைத்த வெண்ணெய், வெண்ணெயை வச்சாலும் நீ என்ன பண்றன்னா நாலு நண்பர்களை கூட்டுன்னு வந்து இந்த பிரமிடுன்னு ஒத்தர் மேல ஒத்தர் ஏறுற மாதிரி அவ மேல ஏறி நின்னு அந்த உரி அடிக்கிற மாதிரி அந்த வெண்ணையையும் நீ திருடி விடுகிறாய். அப்போ கறந்த நற்பாலும், பசுமாட்டிடம் இருந்து கறந்த நல்ல பாலையும், ஒருவேளை அந்த பால் தப்பித்து உரகுத்தினாலும் தயிரும், அதுக்கப்புறம் வந்த தயிரையும், அந்த தயிரும் உங்ககிட்டேருந்து தப்பிச்சு கடைஞ்சு உரி மேல வெண்ணையாக்கி வச்சாலும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய், அதை கடைந்தெடுத்து உரிமேல் ஒளித்து வைக்கப்பட்ட வெண்ணையும் எல்லாத்தையும் நீ திருடி சாப்பிட்டுற கிருஷ்ணா. ஒரு ரகசியம் சொல்லட்டுமான்னு நான் யசோதை. என்னமான்னு கேட்டான் கிருஷ்ணன். யசோதை சொல்றா, இந்த எல்லாம் கறந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. கிருஷ்ணா, நீ பிறந்த நாள்லேருந்து என் கண்ணால நான் பால் தயிர் வெண்ணெய் இந்த மூணையும் என் கண்ணால நான் பார்த்ததே இல்லைன்ட்டான். என்னம்மா அப்படி சொல்றேன்னு கேட்டான். ஆமாண்டா, நீ விட்டு வச்சாதானடா பாக்குறதுக்கு, நீ எங்கடா இதெல்லாம் விட்டு வச்ச? அதனால பிறந்ததுவே முதலாக, பிறந்ததுவே நீ பிறந்ததிலிருந்து முதலாகனா அது தொடங்கின்னு அர்த்தம். அப்போ பிறந்ததுவே முதலாக அப்படின்னா எவர் சின்ஸ் your birth, நீ எப்போ இங்கே வந்து பிறந்தாயோ. ஏன்னா யசோதையை பொறுத்தவரை அவளுடைய குழந்தையாகத்தானே கண்ணனை கருதுகிறாள். அதனால நான் எப்போ உன்னை பெற்றெடுத்தேனோ பிறந்ததுவே முதலாக, நீ பிறந்த நாளிலிருந்து தொடங்கி பெற்று அறியேன். பெற்று அறியேன்னா எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு அர்த்தம். ஆழ்ந்த ஆச்சாரியர்கள் வியாக்கியானம் பண்றா, கிடைக்கிறது என்ன, பெற்றறியேன்னா கண்டு அறியேன், நான் கண்டதே இல்லைன்னு அர்த்தமா. ஏன்னா எங்கேயாவது கண்ணால பார்த்தாதானே, கிருஷ்ணன் எங்கேயாவது பாலை ஸ்பேர் பண்ணி வச்சா ஓ இதுதான் பால் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எங்கேயாவது தயிரை குடிக்காம மிச்சம் வச்சா ஓ இதோ தயிர்னு பார்க்கலாம். எங்கேயாவது வெண்ணெயை திருடாம வச்சிருந்தான்னா வெண்ணெய்னு பார்க்கலாம். எங்கடா என் கண்ணுக்கு காட்டுற, நம்ம வீட்டுல பணியாளர்கள் பால் கறந்து வைக்கிறா, நான் பாக்குறதுக்கு முன்னாடி நீ அதை சாப்பிட்டுட்டு போயிடுற. அப்புறம் பணியாளர்கள் தயிரை உரக்குத்தி வச்சா நான் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ அதை சாப்பிட்டுடுற. வெண்ணையை நம்முடைய பணியாளர்கள் கடைஞ்சு உரிமையில வச்சா அதையும் நீ எடுத்து சாப்பிட்டுடுற. அதனால உங்க அம்மாடானா, உங்க அம்மாவான நான் உன்னை பெற்றெடுத்த நாள்லேருந்து பெற்று அறியேன், இதெல்லாம் பார்த்ததே இல்லை. எம் பிரானே, இங்க பிரான் என்றால் நாயகன் என்று ஆச்சாரியர்கள் அர்த்தம் சொல்றா. எம் பிரானே, என் நாயகனே. ஏன்னா எனக்கு நீ குழந்தையா இருக்கலாம்டா, ஆனா உன்னை என் நாயகனாக கருதுகிறேன். என் நாயகனே. அதாவது ஒரு பக்தன்கிறவன் என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் பகவானுக்குன்னு அர்ப்பணிச்சிருவானோ. அது போல போல இருக்கு, உன்னை எப்ப பெற்றெடுத்தேனோ என் நாயகனான உன்னை பெற்றெடுத்தவாறே பால் தயிர் வெண்ணெய் இதெல்லாம் உனக்குன்னு அர்ப்பணிச்சாச்சு. அதனால நான் இது வரைக்கும் பெற்றறியேன், நான் சாப்பிட்டதும் இல்லை, சாப்பிட்றதை விடு கண்ணால கூட பார்த்தது இல்லை.
இதை மட்டும் நான் வெளியில சொன்னேன்னா இந்த வம்பு பேசுறவாளுக்கெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி இல்லையா, ஒரு சூப்பர் வம்பு கிடைச்சதுப்பா. இந்த கிருஷ்ணன் இருக்கானே, அவ வீட்டுல திருடுற திருட்டு, மத்த வீட்டுல எல்லாம் திருடுறான் ஓகே, அவ வீட்டுல திருடுற திருட்டு இருக்கே, அவ அம்மா யசோதையால பால் தயிர் வெண்ணெய் இதை கண்ணால கூட பார்க்க முடியல அப்படின்னு வெளியில நான் சொல்லி அவ பேசினா என்ன ஆகும்னு நினைச்சுப்பார். ஆனா நான் இதுவரை சொல்லவில்லை. மூணாவது அடியில யசோதை சொல்றா, நான் மட்டும் அதை வெளியில சொன்னேன்னா சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால், சிறந்த நற்றாய், நான் உனக்கு எப்படிப்பட்ட அன்னைனா சிறந்த தாய், நற்றாய்னா நல் தாய், நல் தாய் நல்ல அம்மா, தாய்னா அன்னைன்னு அர்த்தம், நற்றாய்னா நல்ல அன்னை. ஒரு நல்ல அம்மா என்னைக்குமே தன் குழந்தைய குத்தம் சொல்ல மாட்டாளாம். இப்ப நீ குளிக்க வரணுங்கிறதுக்காகத்தான் நான் இத்தனை விஷமத்தை பத்தி பேசுறேனே ஒழிய, ஒரு தாய் குழந்தை தப்பே பண்ணாலும் அதை சரின்னு தான் சொல்லுவா. அந்த மாதிரி நான் நல்ல தாய், நல்ல தாய் மட்டும் இல்ல சிறந்த நற்றாய். அது என்ன சிறந்த தாய்னா என்னன்னா, மற்றவர்கள் காட்டக்கூடிய அன்பை விட ஒரு தாய் குழந்தையிடம் காட்டும் அன்பு தான் சிறந்தது. அந்த சிறந்த அன்பை காட்டும் தாய் சிறந்த தாய். குழந்தை தப்பே பண்ணாலும் நன்னா தான் பண்ணான்னு சொல்றவன் நல்ல தாய். அப்போ சிறந்த தாயா அன்பும் காட்டுறேன், நல்ல தாயா உன் குற்றங்களையும் வெளியில சொல்லாம இருக்கேன். அதுக்காக தப்பு செய்ய விடுவான்னு அர்த்தம் இல்ல, வெளியில விட்டு கொடுக்க மாட்டா. என் பையன் கரெக்டா தான் பண்ணான்னு வெளியில பேசுவா. அப்போ சிறந்த தாயாக நல்ல தாயாக நான் இருக்கிறேன். ஆனால் அலர் தூற்றும், அலர் தூற்றுதல் அப்படின்னா பழித்து பேசுதல்னு அர்த்தம், குத்தம் சொல்வதுன்னு அர்த்தம். ஒருவேளை சிறந்த நற்றாய்ன்னு பெயர் பெற்ற நான் அலர் தூற்றும், நான் உன்னை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசினேன்னா மக்கள் என்ன சொல்லுவா, அலர் தூற்றும், அடடா இவளே கிருஷ்ணனை பழி சொல்லிவிட்டாளே என்று மக்கள் சொல்வார்கள். அதத்தான் என்பதனால், என்பதனால்னா என்று மக்கள் பேசுவார்கள் என்பதாலே, அங்க பிராக்கெட்ல சேர்த்துக்கோங்க, என்பதனால் அப்படின்னா அலர் தூற்றும் என்று மக்கள் பேசுவதாலே. அப்போ அலர் தூற்றும் அப்படின்னா அலர் தூற்றுவாள், சிறந்த நற்றாய் அலர் தூற்றுவாள், இவ்வளவு நல்ல தாயான யசோதை குழந்தையை பழி சொல்கிறாளே என்று மக்கள் பேசுவார்கள் என்பதாலே. இப்படி ஊரார்லாம் என்னை பார்த்து சொல்லுவா, என்னடா இது யசோதையே இப்படி கிருஷ்ணனை பத்தி சொல்றாளே. என்னை பத்தி சொன்னா பிரச்சனை இல்லை, உன்னை பத்தியும் சொல்லுவா. என்னன்னா, ச்சே அம்மாவே குத்தம் சொல்ற அளவுக்கு இந்த கிருஷ்ணா ரொம்ப விஷமம் பண்றான் அப்படின்னு சொல்லுவா. என்பதனால், தேர்ஃபோர், அதனாலே பிறர் முன்னே, உங்ககிட்ட இத்தனை சொன்னேனே இது எதையுமே பிறர் முன்னே மற்றவர்கள் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன். உரையாட மாட்டேன்னா சொல்ல மாட்டேன்னு அர்த்தம். மறந்தும் உரையாட மாட்டேன்னா ஞாபக மறதியா கூட, ஏதோ பேச்சு வழக்குல கூட கிருஷ்ணன் வீட்டுல உள்ள பால் வெண்ணெய் தயிர் எல்லாத்தையும் திருடிட்டான்னு மறந்து கூட நான் சொல்ல மாட்டேன்டா. அது வரைக்கும் நான் இப்படி இருந்துன்னு இருக்கேன். ஆனா இப்ப நீ குளிக்க வரலன்னா இத்தோடு சேர்த்து எல்லாத்தையும் வெளியில சொல்லிடுவேன், அப்புறம் ஊரார் உன்னை பத்தி என்ன பேசுவான்னு பாத்துக்கோ. அதனால இதுவரை மறந்தும் உரையாட மாட்டேன், பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன். மற்றவர்களுக்கு எதிரே இந்த விஷயங்களை எல்லாம் ஞாபக மறதியா கூட நான் சொல்லாம இருந்துட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் சொல்லாம இருந்துட்டு இருக்கேன்னா என்ன அர்த்தம்? நீ குளிக்க வரலைன்னா சொல்லிடுவேன்னு அர்த்தம். அதனால ஒழுங்கா மஞ்சனமாட நீ வாராய். இந்த நிலை தொடரணும்னா மஞ்சனமாட நீ வாராய், நீ குளிக்க வந்துரு. அப்ப மிரட்டுறது கூட பாருங்க, பகவானை நேரடியா மிரட்ட நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு மனம் வரல. அதனால இன்டைரக்டா மறைமுகமா இது வரைக்கும் சொல்லாம இருக்கேன் பாத்துக்கோ அப்படின்னா இனிமே சொல்லிடுவேன், நீயே புரிஞ்சுக்கோ, அதனால ஒழுங்கா குளிக்கவா என்று கண்ணனை அழைக்கிறாள். அதுதான் இந்த ஏழாவது பாசுரம். அப்போ பசுமாட்டிடம் இருந்து கறந்த நல்ல பாலும் அதிலேந்து உரக்குத்தி எடுத்த தயிரும் அதை கடைந்து ஒளித்து உரிமேல் வைத்த வெண்ணையும் நீ பிறந்த நாள்லேருந்து நான் கண்ணாலேயே பார்த்தது இல்லடா, அப்படிப்பட்ட என் நாயகனே, உனக்குன்னே எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டேனே என் நாயகனே. ஒரு நல்ல தாயானவள், சிறந்த அன்புமிக்க தாயானவள் தன் பையனையே பழி சொல்றாளேன்னு வெளியில எல்லாரும் பேசுவார்கள் என்பதாலே மத்தவாழ்கிட்ட மறந்து கூட இதையெல்லாம் நான் சொல்லாம இருந்துட்டு இருக்கேன்டா, உனக்காக பார், இந்த தாய் செய்த தியாகத்தை பார், பால் தயிர் வெண்ணெய் மூணையும் மறந்துட்டு நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால அதுவும் ஆயர்பாடிக்கு தலைவின்னு பேரு, எல்லா பசுக்கள் ஆற்றப்படைத்தான்னு நந்தகோபர் அத்தனை பசு வச்சுட்டு இருக்கார். இது எல்லாத்தையும் உனக்குன்னு அர்ப்பணிச்சுட்டு நான் இருக்கேன் இல்லையா, இதெல்லாம் நான் வெளியில சொல்லாம இருந்துட்டு இருக்கேன், ஒழுங்கா நீராடவா அப்படின்னு கண்ணனை அழைக்கிறாள். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்துரி மேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே, சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். அப்படியே ஆங்கில வடிவம், ever since your birth I have never seen milk, curd or butter kept in hoops. If I expose this, people will start criticizing you. That's why I never open this out to anyone. Please come and take bath என்று கண்ணபிரானை அழைக்கிறாள். அழைச்சா அவன் ஒரு வழக்கு பண்றான். என்னன்னா, அப்படி என்ன நான் ஏதோ புதுசா விஷமம் பண்றாப்புல சொல்றேன், ஊரார்ட்ட வேணா சொல்லிக்கோ, ஊரார் நம்ப மாட்டான் நானா கிருஷ்ணன். அடுத்த பாட்டுல யசோதை சொல்றா, நான் வெளியில சொல்லாம இருக்கிறது வேற, ஊரார் உன்னை பத்தி என்னென்ன பேசின்னு இருக்கா தெரியுமா, அதெல்லாம் சொல்லட்டுமான்னா என்னன்னு கேட்டான். ஊரார் கிருஷ்ணன் விஷமத்தை பத்தி என்னென்ன பேசினாங்கிறத அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்துரி மேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் என் பிரானே. கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்துரி மேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாயலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்து முறையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். சிறந்த நற்றாயலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்து முறையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய் மஞ்சனமாட நீ வாராய்.